ஏன்னா இவங்களுக்கு நீட்டு வரல.
வாங்கம்மா.
பங்கு மக்களின் கருத்துக்கள் நிறைவேறும்படியாகவும் இந்த மூன்றாவது பரிந்துரையை ஒப்புக்கொடுப்போம்.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். புனித மரியே, இறைவனின் தாயே.
மதுரவாயில் பங்குகள் அனைவரும் தயவு செய்து வெளியிலே போது மூன்றாம் நான்காம் படி தியானம் செய்திருக்கிறோம். தியானிக்கும் பொழுது உங்களுக்கான தேநீரானது பக்கத்தில் இருக்கிறது. எனவே தயவு செய்து ஆலயத்தில் உள்ள மதில்வாயில் பங்கை சரியாக அமர வேண்டாம். மிக வேகமாக நாம் வந்து சிலுவை பாதையை தியானிப்பதற்கு வெளியே செல்லுமாறு நம்முடைய கேட்டுக்கொள்கிறோம்.
இறைவன் நமக்கு கிடைக்க மாட்டாரா என்பதை விட இறைவனிடமிருந்து ஏதாவது கிடைக்குமா என்று எதிர்பார்த்து நீங்கள் வாழும்போது நீங்களும் அழிந்து போகும் சுகத்திற்காக என்னை தேடி ஊனமான விசுவாசத்திற்குள் விழுகின்றீர்கள். பொருளை அன்பு செய்கிறீர்கள், என்னை பொருளாக பயன்படுத்துகிறீர்கள். உங்கள் கஷ்டங்களில் மட்டுமே ஜெபிக்கிறீர்கள். பெயரளவில் கிறிஸ்தவராக இருந்து கடவுளாகிய என்னையும் உங்கள் சுய விருப்பு வெறுப்புகளுக்குள் கொண்டு வர முயற்சிக்கிறீர்கள். சடங்கு சம்பிரதாயத்திற்காக நீங்கள் பெறும் திருவருட்சாதனங்கள், செயல்முறை பங்கேற்பு இல்லாத திருப்பலி, பாவத்தோடு உட்கொள்ளும் நற்கருணை, கோவிலில் இறை பிரசன்னம் உணரா தன்மை போன்ற உங்கள் ஊனமான விசுவாசத்திலிருந்து எழுந்து உண்மை தேவனான என்னை எப்போது கண்டுகொள்ளப் போகிறீர்கள்? உங்கள் விசுவாசம் குறைவான விசுவாசமாய் இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் குறையுள்ள விசுவாசமாய் இல்லாதபடி கவனமாயிருங்கள். ஜெபம். அன்பு இயேசுவே, எங்கள் விசுவாசத்தை அதிகரித்துக் கொள்ள அருள் தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். அனைத்து விசுவாசிகளின் ஆன்மாக்கள்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக. இயேசுநாதர் சுவாமி பாடுபட்ட நான்காம் நிலை. திவ்ய இயேசுவே.
என்னை அவர் கோவிலில் கண்டடைந்த பொழுது, லூக்கா 2ஆம் அதிகாரம் 48 முதல் 50. அவருடைய தாய் அவரை நோக்கி, மகனே, ஏன் இப்படி செய்தாய்? இதோ பார், உன் தந்தையும் நானும் உன்னை மிகுந்த கவலையோடு தேடிக்கொண்டிருந்தோமே என்றார். அவர் அவர்களிடம், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியாதா?
அன்புக்குரியவர்களே, அன்று என் தாய் என்னிடம் கேள்வி கேட்டார். இன்று என் பணிவை பார்த்து அவரே புரிந்து கொண்டார். அன்று நான் சிலுவை சுமந்து சென்றபோது என் தாயின் ஊக்கத்திலும் உற்சாகத்திலும் கருணை மிகு அவர் முகத்திலும் வானகத்தில் உள்ள என் தந்தையை பார்த்தேன். முதல் முறை கீழே விழுந்து எழுந்தபோது மீண்டும் விழுந்து விடுவேனா என்று அச்சம் இருந்தது. ஆனால் என் தாய் தந்த தைரியத்தால் தொடர்ந்து நடந்தேன். தாய்மார்களே, பெற்றோர்களே, என் தாயை போல உங்கள் பிள்ளைகளை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் குழந்தை எடுக்கும் நல்ல முயற்சியை மனதார பாராட்டுங்கள்.
அவர்களுடைய கஷ்டங்களில் தோழனாய் அருகிலிருந்து தோள் கொடுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள். அவர்களுக்கு தேவையான சுதந்திரம் கொடுங்கள். அவர்களின் கனவுகள் நல்லவனாயிருந்தால் அவற்றை நனவாக்க உதவிடுங்கள். அவர்களை சுமக்கும் காலணியாக இருக்கும் நினைப்பில் கடிக்கும் காரணியாக இருக்காதீர்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக உங்கள் பிள்ளைகளுக்காக தினமும் ஜெபியுங்கள். ஜெபம். அன்பு இயேசுவே, சுமந்து காக்கும் பெற்றோராய் சுமைகளை குறைக்கும் பிள்ளைகளாய் வாழ வரம் தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவதாக. ஆமென்.
நமக்கு நம்ம இருக்கிற இந்த இடம் வந்து இருதய ஆண்டவர் ஆலயம், செங்கல்பட்டு மறை மாவட்டத்தைச் சேர்ந்தது. வளர்புரம் என்ற ஒரு பங்கு. இந்த பங்கு வந்து நிறைய குருக்கள், ஒரு ஆயர் கூட வந்து இந்த பங்குல இருந்து உருவாகி இருக்கிறார். இந்த பங்கை சேர்ந்தவர் நம்முடைய பங்குல இருக்கிற திரு வினோத் நிஷாந்தினி அவங்க தான் நமக்காக அவங்களாவே மனம் வந்து இந்த தேநீரை உங்களுக்கான இந்த மோரும் அந்த சுண்டலுமாக தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். அவருடைய குடும்பத்திற்காகவும் இந்த பங்கிற்காகவும் ஜெபிப்போம். என்னுடைய இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
உமது
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
மன்னியும்,
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
தூய இருதய ஆண்டவரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திரு இருதயமே, நம்பிக்கை எல்லாம் உம் பேரில் வைக்கிறேன். இயேசுவின் திரு இருதயமே, இயேசுவின் திரு இருதயமே.
எல்லாம் உங்கள் பேரில்
சொன்ன மாதிரி ஒரு பழமையான பங்கு, ரொம்ப பழமையான ஒரு பங்கு. நான் சொன்ன நிறைய குருக்கள், நிறைய கன்னியர்கள் அவங்களாம் இந்த பங்கை வந்து உருவாக்கி இந்த கோயில் கூட கட்டி ஒரு 10 ஆண்டுகள் தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஆகவே நம்ம ஏன் இவ்வளவு சீக்கிரம் வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்க நினைக்கிறேன். அங்கும் தியானம், இங்கும் தியானம். அதனால தான் இனி நம்ம செல்ல இடங்கள்ல நமக்கு நிறைய டைம் இருக்கு. ஏன்னா பக்கத்து பக்கத்து கோயில்களுக்கு நம்ம செல்ல இருக்கிறோம். அவை உங்களை நிறைய பேர் ஆல்ரெடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பாதி பேர் முடிச்சிட்டாங்க நினைக்கிறேன். பட் இருந்தாலும் பரவாயில்லை. உங்களுக்கான இந்த தேநீர் இந்த பக்கம் பின்னாடி இந்த என்ட்ரன்ஸ்ல வச்சிருக்காங்க. நம்முடைய இளையவர்கள் இருக்கிறாங்க. தயவுசெய்து அங்க போய் மோரும் அந்த சுண்டலை சாப்பிட்டு இனி நம்ம ரிலாக்ஸா போகலாம். ரொம்ப நேரம் போயிட்டு ஆலயத்துக்குள்ள போயிடாதீங்க. போனா நீங்க தியானத்தை உட்காந்துருவீங்க, அப்புறமா கிளம்புறது கஷ்டமாயிடும். கொஞ்சம் டைம் எடுத்துட்டு மெதுவாக போகலாம், சரியா? எனவே இப்போது நீங்கள் அனைவருமாக யாரெல்லாம் தேநீர் குடிக்கவில்லை தயவுசெய்து தேநீர்.